இயக்குனர் ஜெயந்தன் அருணாச்சலம் இயக்கத்தில் ஸ்ரீ கண்ணன் லக்ஷ்மணன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் சவுடு. இப்படத்திற்கு ஜான் பீட்டர் இசையமைத்துள்ளார். இதில் பகவதி பாலா, கீர்த்தி விக்னேஷ், ஆசிஃபா மற்றும் பலர் நடித்துள்ளனர். சவுடு படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக ஜாகுவார் தங்கம், சொர்க்கோ ஏரா கருணாநிதி, லொல்லு சபா ஜீவா மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
ஒரு படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம்ன்ட்டு எனக்கு தெரியுங்க. அந்த டைரக்டர் சொன்ன மாதிரி தயாரிப்பாளர், படம் எடுக்கிற தயாரிப்பாளர் எல்லாருக்குமே கஷ்டம்தான், வழி தான் இல்லைன்னு சொல்ல. இந்த படம் வெற்றி பெற நான் வாழ்த்துறேங்க. இந்த இவ்வளோ கஷ்டத்துக்கு மீறி இந்த இப்போ டைரக்டருக்கும் இந்த ப்ரொடியூசருக்கும் இந்த படம் வெற்றி கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேங்க. நன்றிங்க.
ஆக்சுவலி எனக்கு இந்த படத்துல வாய்ப்பளித்த இயக்குனர் ஜெயந்தன் சார் அவர்களுக்கும், தயாரிப்பாளர் கண்ணன் சார் அவர்களுக்கும், அப்புறம் இன்னொரு இயக்குனர் பகவதி பாலா சார் அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த திரைப்படத்துல வந்து ஆக்சுவலி சார் வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸுக்கு அப்புறம் தான் இந்த படம் வந்து இன்னைக்கு இசை வெளியீட்டு விழா வரைக்கும் வந்திருக்கு. இன்னும் வந்து இது தியேட்டர் போய் ரிலீஸ் ஆகணும்னு நான் வந்து ரொம்ப வேண்டிக்கிறேன் கடவுளை. அப்புறமா வந்து எனக்கு வந்து டான்ஸ்னா என்னன்னே தெரியாது. எனக்கு டான்ஸ் ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லி கொடுத்த நடன ஆசிரியர் சார், நான் ஓப்பனாவே சொல்றேன், எனக்கு டான்ஸ்னா ஒரு ஸ்டெப் கூட தெரியாது. ஓகே, நான் கத்துக்கிறேன். எனக்கு பவர் சிவா மாஸ்டர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்லி கொடுத்தாங்க. ஆக்சுவலி எனக்காகவே ஷூட் வந்து இன்னைக்கு காலையில ஆரம்பிச்சு நாளைக்கு மறுநாள் காலையில வரைக்கும் போயிருச்சு. ஏன்னா நான் சரியா பண்ணாததுனால. அதுக்கப்புறம் வந்து என் டீம்ல ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அப்புறம் கேமராமேன் சார் மஹிபாலன், அப்புறம் பால்பாண்டி சார் அவர்களுக்கும் நன்றி. அப்புறம் இசையமைப்பாளர் சார் அவர்களுக்கும் நன்றி. அப்புறம் நான் வந்து பண்ண அந்த ரொமான்டிக் சாங்ல வந்து பாட்டு பாடினதே கண்ணன் சார் தான், அவருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் என் கூட வந்து சவுடு படத்துல நடிச்ச அனைத்து நடிகர்களுக்கும் ரொம்ப நன்றி. சவுடு தான் சார் சொன்னேன், சவுடு இல்லை சார், அது கொஞ்சம் ஸ்லாங் ப்ராப்ளம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் பார்டர்ல இருக்கேன், அதனால கன்னியாகுமரி போ.
தவிடு இல்ல சவுடு. அனைவரும் வந்து தியேட்டர்ல போய் பார்த்து உங்க ஆதரவு எல்லாம் எங்களுக்கு தாருங்க. ரொம்ப நன்றி.
ஆக்சுவலாக வந்து இது எனக்கு வந்து ஒரு மூணாவது படம். அந்த படம் அதாவது நான் இதுக்கு முன்னாடி நிறையா பிஸ்னஸ் நிறையா பண்ணியிருக்கேன். நான் ஆக்சுவலாக ஒரு மொபைல் சர்வீஸ் சென்டர் வச்சு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சினிமா துறைக்கு வந்து ஒரு 8 வருஷமாக ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வரும்போது பாசக்காரன் ஒரு படம் நான் இயக்கியிருக்கேன், ப்ளஸ்ஸு தயாரித்து இயக்கியிருக்கேன் ஒரு படம். அந்த படம் முடிஞ்செடுத்து அதுக்கப்புறம் அது போஸ்ட் ப்ரொடக்ஷன் வரும்போது என்னால் அது பண்ண முடியல. காரணம் என்ன அப்படின்னா அதில் வந்த தயாரிப்பாளர் நடுவில் விட்டுட்டு போயிட்டாங்க. அதனால் அதுக்கப்புறம் அதை கண்டினியூ பண்ண முடியாமல் அதுக்கப்புறம் அந்த படத்துக்கும் பகவதி பாலா சார் எனக்கு கேமரா வந்திருந்தாங்க. அவங்க யூனிட் அமுச்சிடுவாங்க, அப்போ கேமரா வரல. சரி இந்த படம் ஸ்டாப் ஆகிடுச்சு சொல்லிட்டு திருப்பி ஒரு படம் முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹரர் மூவி பேய் படம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணோம். ஆக்சுவலாக செங்கல்பட்டில் தான் ஷூட்டு பண்ணோம். அதுக்கு வந்து பகவதி பாலா சார் தான் ஃபுல் கேமராமேனு, அசிஸ்டன்ட் கேமராமேனாக கார்த்தி பண்ணார். அப்போ என்ன அப்படின்னா நாங்கள் உள்ளே வந்த டீம் நடிக்க வந்தவங்க, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்தவங்க, இவங்களுக்குள்ள ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி அந்த இடத்துல வந்து என்னை டோட்டலாக லாக் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக ஒரு ரூம்குள்ளே ஒரு 30 பேர் இருப்பாங்க. 30 பேர் சேர்ந்து என்னை லாக் பண்ணிவிட்டு அந்த டைமில் வேறு மாதிரி ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணலான்றது புரியல எனக்கு. நானே அப்படியே ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுச்சு. படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் முடிச்சிட்டேன். அந்த படம் 20 நிமிஷம் முக்கால் மணி நேரம் முடிச்சாச்சு அந்த படம். அப்போ பகவதி பாலா சார் தான் கேமராமேன். அன்றைக்கி 2 நாள் அந்த ரூமை விட்டு வெளியில வர முடியல. அந்த லாட்ஜில் இருந்து வெளில வர முடியல, லாக் ஆகிடுச்சு. எதுவுமே இல்லை, யாரும் கான்டாக்ட் பண்ண முடியல. இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்தில் வந்து லாக் ஆகிட்டோம். அப்போ பகவதி பாலா சார் தான் வந்து கூட இருந்து அந்த 2 நாள் கூட இருந்து அந்த நபர்கள்கிட்ட இருந்து என்னை தப்பிச்சு ஒரே ஒரு சின்ன கீறல் இல்லாமல், ஏன்னா எல்லாரும் கத்தியோட இருந்தாங்க அந்த ரூம்ல, சின்ன ஒரு கீறல் கூட இல்லாமல் என்னை வெளியில கொண்டு வந்தார் அன்னைக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து சினிமாவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர், என்னோட நேட்டிவ் வந்து பாண்டிச்சேரி. நான் பாண்டிச்சேரியில் போயிட்டு வீட்டுக்கு கூட போகலை. அப்போ ஒரு 2 மாதம் என்னோட நண்பரோட ரூமில் தங்கியிருந்தேன் நான். அப்போ தங்கிட்டு இருக்கும்போது எனக்கு கான்டாக்ட் பேசும்போது பேசுறது யாரும் பார்த்தீங்கன்னா ஒன்று பகவதி பாலா சாருக்கு கால் பண்ணி பேசுவார், அப்படி இல்லைன்னா என்னை லாக் பண்ணுற 30 பேர் மிரட்டதுக்காக கால் பண்ணி பேசுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா குமார் என் நண்பர் ஒருத்தர், எனக்கு ஆதரவாக பேசுனது யாருன்னா பகவதி பாலா சாரும் குமார், அவங்க ரெண்டு பேசிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுறது தெரில. சரி சினிமா வேண்டாம், இதுக்கப்புறம் நம்ம இருந்தோம்னா நம்ம உயிருக்கு ஆபத்தாயிடும் போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி வேணான்னு ஒதுங்கிட்டேன். அப்புறம் மறுபடியும் பகவதி பாலா சார் கூப்பிட்டு ஏதாவது ட்ரை பண்ணுங்க, ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, சினிமானாலே இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும், எனக்கு அந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் தாண்டி தான் இன்றைக்கி வந்து 15 படம் பண்ணியிருக்கேன், நீங்கள் ரெண்டாவது படத்துக்கே இப்படி வந்து பின்னாடி போகாதீங்க அப்படின்னு சொல்லி நான் கூப்பிட்டு பேசினார். அதுக்கப்புறம் சரி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் ஆஃபீஸ் வந்து சென்னையில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே வெக்கேட் பண்ணிவிட்டு விழுப்புரம் போய் ஆஃபீஸ் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி அங்கே ஆடிஷன் எடுத்து நான் படம் வந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணேன். அதுக்கப்புறம் பகவதி சாலா ஹெல்ப் பண்ணி பண்ணார். அப்புறம் சொன்ன இந்த மாதிரி ஸ்டோரி இருக்கு சார், இந்த ஹீரோ பண்ணுங்க அப்படின்னேன். அப்போ இன்னைக்கு இந்த படத்தோட இன்னைக்கு வரைக்கும் இந்த படம் ஆடியோ லான்ச் வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா அவரோட ஒத்துழைப்பு தான். இது என்னோட ஒத்துழைப்பு மட்டும் கிடையாது. அடுத்தது இந்த படம் ஸ்டார்ட் பண்ணி நடுவில் வந்து இந்த படத்துக்கும் எனக்கு வந்து ப்ரொடியூசர் பணம் கொடுக்காம நிறுத்திட்டாங்க. அதன் பிறகு நடிக்க வந்த கண்ணன் சார் இந்த மாதிரி என்ன ஏன் சார் அப்படின்னாரு. இந்த மாதிரி ப்ராப்ளம் சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே நானே இந்த படத்தை வந்து உங்களுக்கு தயாரிக்கிறதுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன், எந்த காரணத்தை கொண்டும் படம் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு இந்த ரெண்டு பேரும் தான் உதவி பண்ணி இந்த இடத்துக்கு நிற்க வச்சிருக்காங்க. அதனால இந்த ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாம இந்த படத்துல வந்த புதுசா வந்த நடிகர்கள் அனைவருமே எனக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதான் நாளைக்கு ஷூட்டிங் இருக்கு, ஏன்னா அப்பதான் ஏதாவது பணம் கிடைக்கும், ஏதாவது ஒரு பணம் கொடுப்பார் ப்ரொடியூசர், அப்ப அதான் டக்குன்னு உடனே சொல்லுவோம். ஆனா உடனே வந்துருவாங்க, யாரும் என்ன வரமாட்டேன்லாம் சொல்லலை. இந்த படத்துல எனக்கு எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நடிகர்களுக்கும் ஒரு ஒரு சீனுக்கும் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா நான் பண்ணியிருக்கோம். யாரையும் நாங்கள் வந்து இவங்களுக்கு பண்ணல அப்படின்லாம் பண்ணலை, எல்லாருக்கும் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து இது வந்து கூட எனக்கு அதிசயமாக தான் தெரியுது, உண்மையா பொய்யா அடுத்து டவுட்டாக இருக்குது எனக்கு. ஏன்னா மூணாவது படம் ரெண்டு படம் ஃபெயில்ட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நான் ஃபெயில்டு ஆனவன் தான், சக்ஸஸ் மேன் கிடையாது. ஆனால் இன்னைக்கு இந்த படம் இடம் வந்திருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த படம் எப்படியா இருந்தாலும் உயிரை கூட ரிலீஸ் பண்ணிடுவோம் நாங்கெல்லாம் சேர்ந்து. ஏன்னா என்னோட முயற்சி மட்டும் கிடையாது, இங்கே எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இங்கே இப்போ வந்து எங்கள் கூட வந்து ஒர்க் பண்ணி முருகன், பாண்டி முருகன் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவார். சார் சாப்பாடு வாங்கிட்டு வாங்க, அது வாங்கிட்டு வாங்கன்னு அவர் தான் எல்லாமே பண்ணுவார், எல்லாமே செஞ்சு கொடுவார். இந்த நிமிஷம் கூட இன்னைக்கு டீ வரைக்கும் வாங்கி பண்ணி எனக்கு கொடுத்தது முருகன் சாரும் ஜானகிராமன், ராஜன், இவங்கெல்லாம் எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. அந்த இதுக்கு திடீர்னு எனக்கு கஷ்டம் இருக்கு சார், இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குன்னா டக்குன்னு உடனே சார் இருந்தாங்க ஒரு 1000 அமுச்சு விட்றேன், நீங்கள் கஷ்டப்படுறீங்க சார், இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த படம் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் புதுசு, அதாவது நான் புதுசு, மற்றவங்க ஒர்க் பண்ணவங்க எல்லாமே பெரிய டெக்னீஷியனு, நிறைய படம் பண்ணியிருக்காங்க. நான் இந்த சினிமா துறையில் இந்த படம் எனக்கு புதுசு, எந்த அளவுக்கு பண்ணியிருக்கேன் அப்படின்றது எனக்கு தெரியாது. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணியிருக்கோம். அதனால் இந்த படத்தை வந்து நல்லபடியாக தியேட்டரில் பார்த்து எங்களுக்கு வெற்றியை கொடுக்கணும்னு சொல்லி எல்லா நண்பர்களுக்கும் மக்களுக்கும் நான் வேண்டி விரும்புகிறேன். இந்த மேடையில் வாய்ப்பு அனைத்த எனது தயாரிப்பாளரும் பகவதி பாலா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. Thank you, thank you.